அது விட நான் சாப்பிட்டா ஞாபகம் சாப்பிட்டா சாப்பிட்டா. ஏடி பூமாரி, பால் ஆத்தி தரவாட்டி? இல்லம்மா, எனக்கு எதுவும் வேணாம். ஏடி, ஒரு கிளாஸ் பால் ஊத்தி தரேன்டி, குடிச்சுப்புட்டு படியே. ஐயோ, ஏம்மா என்னைய போட்டு இப்படி படுத்துற? வேண்டாம் பசிக்கலன்னு சொன்னா விட. பால் குடிச்சா படிக்கணும்னு தோணாது, படுத்து தூங்கணும் தோணும். போன போது பிள்ளை பறிச்சு படிச்சுட்டு கிடக்காளே, சரி பாலை போட்டு கொடுப்பேன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓர பேசிட்டு கிடக்குது பாரு. சரி போ, வேண்டாம்னா விடு. அதுக்கு எதுக்கு இப்படி நாய் மாதிரி நாய் ஏன்னு கொடிக்கிறவா? எங்கடா இந்த வீட்டுல நிம்மதியா படி கொடுது இல்ல? அந்த கவின் பையன் அப்படிங்க. நான் புக்கை எடுத்து வைக்கும்போது கரெக்டா ஓடி வந்துடுறான். எங்க இருந்து ஓடி வரனே தெரிய மாட்டேங்குது. வந்து ஒவ்வொரு புத்தகத்துல இருக்கிற பேப்பரையும் கிழிச்சு கிழிச்சு போடுறான். இல்லாட்டி பெண்ணை வச்சு கிறுக்கி கிறுக்கி போடுறான். இவங்கிட்ட நீ என் புத்தகத்தை காப்பாத்துறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆகி போயிடுறேன். இதே நீங்க வேற ஏமா இப்படி போடுறீங்க? கேட்டி குழந்தைன்னா அப்படிதான் கிடப்பா. அதுக்கு அவன் கிறுக்கிறதுக்கு என் புத்தகம் தான் கிடைச்சுதா? சரி போமா. இப்படியே தொலை தொலை பேசிருக்காதீங்களா, நான் பரிசுல மட்டும் தான் எடுப்பேன், பாஸ் ஆக மாட்டேன் பாத்துக்கிட்டீங்க. ஆ ஆஹா, அது எப்படி நீ பாஸ் ஆகாம போறேன்னு நானும் பாக்குறேன். பல்ல உடைக்கிறனா இல்லையான்னு பாரு. ஒழுங்கா படி, படிக்கிற மாதிரி நடிக்காத. ஏக்கா, ராணி அக்கா. ஆ வசதி. ஏக்கா, எங்க வீட்ல கிடக்குது ஒண்ணு, பால் ஆத்தி கொடுத்தாதான் பரிச்சுக்கு உட்காந்து படிப்பேன்னு ஒரே பிடிவாதமா உட்காந்து கிடக்கா. சமையல் கட்டுல பார்த்தா சர்க்கரையே காணோம். கொஞ்சம் சக்கரை இருந்தா கொஞ்சம் கொடுக்க. அதுக்கு என்ன கொண்டாரு இரு. ஏக்கா, நான் எந்த டப்பாலையும் கொண்டாடல பாத்துக்க. நீ ஏதாச்சும் ஒரு டப்பா வந்தா பார்த்து போட்டு விடு, வேற ஒரு கொண்டாந்து கொடுக்க. அரே இரு வாரேன். பூமாரி, என்ன பரிச்சுக்கு படிக்கியாக்கா? ஆ ஆமா அத்தை. ஓ சரி சரி, படி படி படி. ஏன் கண்ணு பூமாரி, இந்த சுபின் பையனுக்கு மேக்ஸ் சுட்டு போட்டா கூட வர மாட்டேங்குது. எத்தனை முறை தலையில கொட்டி கொட்டி சொன்னாலும் அவன் மண்டைக்கு ஏறவே மாட்டேங்குது. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஒரே வகுப்புல தானே படிக்கீங்க? ஒண்ணா உட்காந்து சேர்ந்தாப்புல படிச்சீங்கன்னா நீ அவனுக்கு சொல்லி கொடுக்கலாம்ல. ஐயோ, அவனுக்கு சொல்லி கொடுத்தா நான் படிச்சதுல மறந்து போயிடுமே. அவன் என்ன படிக்கவே விட மாட்டானே அப்புறம். இல்ல அத்தை, எனக்கே சரியா வராது, நான் எங்க இருந்து அவனுக்கு சொல்லி கொடுக்கறது? சரிம்மா, நீ படி. வசதி சக்கரை. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஆத்திர அவசரத்துக்கு ஏதாச்சும் வாங்கினோம்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் போவோம். ஆனா என் வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரி என்னமோ பெரிய எஜமானிமில்ல கிடக்கா. அவகிட்ட என்னத்தை போய் கேட்டா கூட தரமாட்டா போல இருக்கு. அவ தரவல இருந்தா நான் அங்கதான் வாங்கிருப்பேன். பாருங்க, அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்து வாங்கிட்டு போறேன். ஏட்டி இன்னும் மாதிரி அதே சொல்லிட்டு கிடக்க விட்டுட்டி. அதெல்லாம் பழக பழக பாலு புளிக்கும். பக்கத்து வீட்டுக்காரியே பேச பேச உனக்கு சீக்கிரமா பிடிக்கும். ஆமா, என்னத்தை பிடிக்கும்? குழம்பு காலி ஆயிடுச்சுன்னா உடனே கிண்ணத்தை கொண்டு போய் வாங்கிட்டு வரலாம். ஆனா அவ வீட்டுக்கு போனா எதையுமே கொடுக்க மாட்டா போல இருக்கே. சரி நான் போறேன். என் மாமன் வேற பரிச்சுக்கு படிக்கான், பால் ஏத்தி கொடுத்தாதான் படிப்பான். இல்லாட்டி பைபிள கிரிக்கெட் பார்த்துட்டு உட்காந்து கிடக்கும். சரி டி. பா, என் மாவ பூ மாதிரி என்னமா விழுந்து விழுந்து படிக்கா. இந்த முறை அவ எப்படி பரீட்சையில ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுப்பா. ஏன் கண்ணு பூமாரி, நல்லா படி சரியா? அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் நீ பத்தாம் கிளாஸ் போகல, பப்ளிக் எக்ஸாம், அப்ப நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருல பூமாரி. ஏம்மா பேசாம போயிட்டு சொல்லிவிட்டேன். இப்போ உள்ள பரீட்சைக்கு படிக்க விடுது, பத்தாம் கிளாஸ் பரீட்சைக்கு போயிடுது. ஏன்னா இப்படி எங்க வாத்தியார் மாதிரி நீயும் பாடா படுத்துறே தெரிய மாட்டேங்குது. இன்னும் ஒன்பதாவது கிளாஸ்லயே போல, அதுக்குள்ளார பத்தாம் கிளாஸ் பத்தி பேசுறேன். போமா உள்ள. இந்த பரீட்சையில பாஸ் ஆனதுக்கு அப்புறம் நீ ஒன்பதாம் கிளாஸ் தான் போகணும். அதை முடிச்சுட்டு அப்புறம் பத்தாம் கிளாஸ் தான் போகணும். அது தானே சொன்னேன். ஆக மொத்தத்துல எல்லா பரீட்சையும் படிச்சாதான் பாஸ் ஆக முடியும். நானும் வச்சுக்க. மாமா என்ன மாமா என்ன ஆச்சு?
சொல்லு சரோஜா.
என்ன மாமா என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் எப்ப பார்த்தாலும் என்னையாவது யோசனை பண்ணிட்டே உட்காந்துருக்கீங்க?
வேற என்ன யோசனை பண்ண போற? எல்லாம் பணம் தான். இருக்கிற காசெல்லாம் செலவாகி போச்சு. மேற்கொண்டு அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், நம்ம வீட்டு செலவு பார்க்கணும், எவ்வளவு செலவு இருக்கு. அதுக்கெல்லாம் பணத்துக்கு என்ன பண்றதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன். கடைசி காலத்துல அப்பா கூட இருந்து அவர் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கி. அதனால தான் நான் வெளிநாட்டு கூட போகல. ஆனா அதுக்கேற்ற வருமானம் வேணும்ல, வேலை இல்லையே, என்ன செய்யறது? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், பாப்போம். இந்த காலத்துல வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமாலாம் இருக்கு.
என்ன மாமா இப்படியே யோசனை பண்ணிட்டீங்க? அதெல்லாம் வேலை கிடைச்சிரும், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு வேலை இல்லாமலே இருக்கா? அதெல்லாம் கிடைக்கும் மாமா.
அது வரைக்கும் மாச வருமானத்துக்கு என்ன பண்றது? அத ஒரு யோசனையா இருக்கு.
நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டுமா? எனக்கு போட்டிருக்காங்களே எங்க அம்மா அப்பா நகை, அந்த நகையெல்லாம் பேங்க்ல வச்சு கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணிக்கிடுவோமா?
சரோஜா, என்ன பாச்சு பேசுற நீ? பொண்டாட்டி கொண்டு வந்த நகையும் பணத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்து திங்கிற புருஷன் நான் இல்ல.
என்ன மாமா நீங்க? நான் ஒண்ணும் அந்த அதில் சொல்லல. அதுவும் இல்லாம பொண்டாட்டி நகையை வச்சா பொறுப்பு இல்லாத புருஷன் ஒண்ணும் அர்த்தம் இல்லையே. நீங்க ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இங்க பாரு சரோஜா, நமக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்கே ஆகுது. இப்பதான் நமக்கு தாலி கூட பிரிச்சு கோத்துருக்காவ பத்திக்க. இந்த மாதிரி நேரத்துல உன் நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வைக்க சொல்றியா? இந்த விஷயம் உங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாவா சொல்லு பாப்பா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் வேற ஏதாவது பாத்துக்கிறேன்.
எங்க அப்பா அம்மா என்ன சொல்ல போறாவோ? எப்ப எனக்கு நகையை போட்டாங்களோ அப்ப இது ஏன் நகை ஆயிப்போச்சு. இதை வைக்கிறதுக்கோ வைக்காததுக்கோ எல்லா உரிமை எனக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை இதை பத்தி பேசுறதுக்கு.
வேணாலும் சொன்ன விடு. நகை விற்கிற விலைவாசிக்கு நகையெல்லாம் எடுக்க முடியல. இந்த பாரு, இருக்கிற நகையாச்சும் நல்லபடியா காப்பாத்திக்கிட்டு வழியை பார்ப்போம். அதுல ஒண்ணும் தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆமா, நல்லது சொன்னா யார் உடனே கேக்கா. இப்படிதான் நான் அன்னைக்கு சொன்னேன். நான் சொன்னப்பவே உஷாரா இருந்தா இன்னைக்கு உங்க அக்கா காரி பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடி இருக்க மாட்டாவளா? உண்மை என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பவே ஒண்ணு விடாம அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அனுப்பிட்டு இருந்தா வெளியே போய் நடு ரோட்டுல நின்னு கஷ்டப்பட்டிருப்பாவோ, நாலு வீட்டுல சோத்தை பிச்சை எடுத்து தின்னு இருப்பாவோ. ஆனா நீங்க போனா போதும் விட்டுட்டீங்க. இப்ப நல்ல சொகுசா ஒரு வீடு வாங்கிட்டு உங்க அக்கா நல்லதா உட்கார்ந்து கிடக்காவோ. நாம இருக்கிற வீடு வாசலும் தலை முழுகிட்டு நடு ரோட்ல போய் உட்காரணும் போல இருக்கு. சாப்பாடு கூட கடைசி இல்லாம நம்ம தான் கஷ்டப்படணும் போல இருக்கு. கூட பிறக்காத ஒரு அக்கா காரணி நீங்க இவ்வளவு கருணை பண்றது ரொம்ப பெரிய தப்பு. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அப்புறம் உங்க வேலை எல்லாம் எப்படி போகுது? நீங்க வெளிநாட்டுல இருந்துதான் சொன்னாங்க. வெளிநாட்டுக்கோ நம்ம நாட்டுக்கோ நிறைய வித்தியாசம் இருக்குல்ல? ஆமா ஆமா, இருந்தாலும் நம்ம நாடு மாதிரி வருமா? என்னதான் வெளிநாடு வெளிநாடுன்னு வெளியே பெருமையா சொல்லிட்டாலும் நம்ம நாடு மாதிரி வராது. சொந்தா பந்தான்னு ஒரு திருவிழா வந்துச்சுன்னா எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்கே, அது எங்க போய் என்ன வேலை செஞ்சாலும் சம்பாதிக்கவே முடியாது. சரியா சொன்னீங்க. நான் கூட ஆரம்பத்துல வெளிநாட்டுக்கு போலாம் தான் இருந்தேன். ஆனா அங்க போயிட்டா எங்க பெரியப்பாவையும் பெரியமாவும் பாத்துக்க முடியாதுல்ல. அதனால நான் இங்கனே ஏதாச்சும் கம்மி வேலையா சம்பளமா இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கேயே வேலை செஞ்சுட்டு கிடக்கேன்.
ஆ ஆ, சரி சரி, பேசுனதுல போதும், இந்தாங்க சாப்பிடுங்க.
ஐயோ, அதுக்குள்ள அடுத்த ரவுண்டா? இப்பதானே டீ போட்டு கொடுத்தீங்க.
டீ தானே தம்பி சாப்பிட்டீங்க, டிஃபன் சாப்பிடல. இந்தாங்க சாப்பாடு உங்களுக்காண்டி ஸ்பெஷலா ரெடி ஆயிட்டு கிடக்கு. அது ரெடி ஆகிறதுக்கு சத்த நேரம் ஆகும்ல, அதுக்காக தான் அத்தை உங்களுக்காண்டி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டாட சொல்லுவாங்க. மைசூர் போண்டாவோ ஆ, பச்சை கலர் சட்னியும் அரைச்சி வந்திருக்கேன், நல்லா இருக்கும் காம்பினேஷன், சாப்பிடுங்க.
அவர்கிட்ட கொடுங்க. அட, புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ளை நீங்க தானே, உங்களுக்கு தான் ராஜ விருந்து செய்யலாவோ. நான் தினமும் சாப்பிட்டு தான் இருக்கேன், நீங்க சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆமா, மறி குழந்தை எங்க?
அவ எங்கன்னு தெரியலையே, ஒருவேளை ரூமுக்குள்ள படுத்து கிடக்காலும் என்னமோ தெரியல. நான் வேணா போய் பாக்கேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, பாவம் கல்யாணம் பண்ணே டயர்டா கிடப்பா, படுத்து தூங்கட்டும். நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சாப்பாடுலாம் ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு நான் போய் அவளை எழுப்பிக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க, ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க.
ஆமா, உங்களோடது லவ் மேரேஜா? ஆமா. அட, எப்படி அதை கண்டுபிடிச்சீங்க? பார்க்கும்போதே தெரியுது, நல்லா அன்பா நடந்துக்கிறாவுல. உங்க மேல அக்கறை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யலாவோ, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். லவ் மேரேஜ்னா எல்லாரும் அன்பா இருப்பாவோ, அரேஞ்ச் மேரேஜ்னா கொஞ்சம் ஆக்ரோஷமா இருப்பாவோ. <laughs> என்ன அப்படி சொல்றீங்க? கல்யாணம் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளார அப்படி சொல்றீங்க? ஆ, இல்ல இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணி ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது ஒரு தனி ஃபீலிங் இல்ல, அதுதான் அப்படி சொன்னேன். ஆமா ஆமா, நீங்க சொல்றதுல சரியா. எங்க லவ் ஸ்டோரி சொன்னா பெரிய கதையா போகும். ஒரு நாள் ஆறாம் முறை உட்காந்து சொல்றோம். இப்ப நீங்க இந்த போண்டை வச்சு சாப்பிடுங்க, இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கிறீங்க.